அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது நமது மனித வாழ்க்கையில் செய்யக்கூடாத பாவங்களை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். எதை பெறவில்லை என்றாலும் பாவத்தை பெற்றுக்கொள்ளாதே என்று நம் முன்னோர்கள், அதாவது பெரியோர்கள் அடிக்கடி கூறுவார்கள். இந்த விதமான பாவங்களை பெறுவதால் தான் நம்முடைய வாழ்க்கையில் பெரும் கஷ்டங்கள், துன்பங்கள், செல்வம் அழியும் தருணங்கள் நம் வாழ்க்கையில் நடைபெறுகிறது. அதுபோல நம் வாழ்க்கையில் எந்த பாவங்களை செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். நம்மை நம்பி வந்த நண்பர்களுக்கு அல்லது ஆணுக்கும் பெண்ணுக்கும் துரோகம் செய்வது, செல்வந்தர்கள் ஏழைகளிடம் அவர்களிடம் சென்று அவர்களின் மனதை காயப்படுத்துவது, அடுத்ததாக ஒருவர் செய்த தர்மத்தை பாராட்டாமல் அவரை நாம் தண்டிப்பது மிகப்பெரிய குற்றமாகும். மேலும் நமது ஊரில் இருக்கும் நல்லவர்களை மனதை நாம் காயப்படுத்துவது, அடுத்ததாக எவருக்கேனும் எவர் ஒருவர் தானம் செய்து கொண்டிருந்தால் அதை போய் நாம் தடுப்பது மிகப்பெரிய பாவமாகும். மேலும் தர்மத்தை பற்றி அறிந்து கொண்டு இருந்தாலும் ஒருவருக்கு ஒருதலை பட்சமாக தீர்ப்பு வழங்குவது மிகப்பெரிய பாவமாகும். மேலும் கொலை செய்பவர்களுக்கு நல்லதை செய்வது, திருடச் செல்பவர்களுக்கு உதவுவது போன்றவை பாவச் செயலாகும். மேலும் ஒரு பெண்ணையோ ஆணையோ ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடாது. மேலும் பொதுமக்கள் சென்று கொண்டிருக்கும் பொது வழியை எக்காரணம் கொண்டும் அடைக்கக்கூடாது. இறக்கும் நிலையில் வந்து ஒருவர் பிச்சை கேட்டால் அவருக்கு இல்லை என்று கூறி அவரை அனுப்புவது, மேலும் ஒருவனை நற்றாற்றில் விட்டுவிட்டு அவனை கைவிடுவது, இதெல்லாம் மிகப்பெரிய பாவச் செயலாகும். மேலும் தங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்களுடன் திருமணம் செய்து கொள்வது, நீங்கள் பாதுகாக்க வேண்டிய பெண்களை கற்பழிக்கச் செய்வது, மேலும் உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லை என்ற விரக்தியில் கருவை கலைப்பது, மேலும் நீங்கள் ஏதேனும் மளிகை கடை வைத்திருந்தால் அதில் அரிசியில் கல்லை கலப்பது, இது எல்லாம் மிகப்பெரிய பாவச் செயலாகும். உங்களிடம் அன்பு கொண்டவர்களுக்கு துன்பம் செய்வது, அதாவது உங்களிடம் மனைவி அவர்கள் அன்பாக இருந்தாலும் மற்றவர்களை நாடி, அதாவது மற்ற பெண்களை நாடி நீங்கள் செல்வதாகும். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது என்று கூறுவார்கள். அதுபோல நீங்கள் குடிக்கின்ற குளத்தை நீங்கள் எக்காரணம் கொண்டும் பழிக்கக்கூடாது. பொதுவாக இருக்கும் மண்டபங்களை நீங்கள் போய் எடுத்து அதனை துவம்சம் செய்வது மிகப்பெரிய குற்றமாகும். மேலும் கோயில் கதவை வேறு எவர் வந்து அந்த ஆண்டவனை நினைத்து வழிபடக்கூடாது என்ற நோக்கில் அந்த ஆலய கதவை மூடுவது மிகப்பெரிய தவறாகும். மேலும் சிவன் தொண்டர்கள் நீங்கள் கேலியாக பேசுவது, மேலும் அப்பா அம்மா அவர்கள் சொல்லும் வழியில் இல்லாமல் மற்றொரு வழியில் செல்வது, மேலும் தெய்வத்தை இகழ்ந்து, அதாவது தாழ்வாக பேசக்கூடாது. இது எல்லாம் மிகப்பெரிய பாவமாகும். மேலும் நமக்கு வெளியில் இருக்கும்போது ஒரு மரமானது நமக்கு நிழல் தரும். அந்த மரத்தை நீங்கள் ஒருபோதும் அழிக்கக்கூடாது. மேலும் பசுமாட்டின் கன்றுக்குட்டியை பால் கொடுக்காமல் அந்த கன்றுக்குட்டியை கட்டி வைப்பது மிகப்பெரிய தவறாகும். குருவிக்கூடுகளை கலைப்பது, மேலும் தன்னுடைய குரு குருவை வணங்கி பேசாமல் அவரை தூற்றி பேசுவது, கணவனே கண்கண்ட தெய்வம் என்று பெண்ணை நீங்கள் கற்பழிப்பது, எவர் ஒருவர் பயத்தில், அதாவது மரண பயத்தில் உங்கள் வீட்டில் பயந்து கொண்டு இருந்தால் அவர்களை காட்டு கொடுப்பது மிகப்பெரிய பாவச் செயலாகும். மேலும் அழகான குடும்பத்தை, கூட்டு குடும்பத்தை நீங்கள் கோழி மூட்டி அந்த குடும்பத்தை நாலாபுறமாக சிக்கு முக்காட செய்வது, அந்த குடும்பத்தை பிரிப்பது நம்முடைய வாழ்க்கையில் எவருக்கேனும் துன்பம் செய்யக்கூடாது. அப்படி துன்பம் செய்தால் இந்த பாவங்களை நம்மை சூழ்ந்து கொள்ளும். இந்த பாவமானது நம்மை சூழ்ந்து கொண்டால் நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியானது இல்லாமல் ஓடிவிடும். மேலும் ஒருவருக்கு வியாதி வந்து குடிகொள்ளும். பண கஷ்டம் ஏற்பட்டு சித்தபரமை பிடித்தவர் போல நம் வாழ்க்கை நாலாபுரம் சிதறடையும். நம் வாழும் நிலை ஏற்பட்டு மிகப்பெரிய கவலை உண்டாகும். எனவே இந்த விதமான பாவங்களை மக்கள் எவருக்கேனும் ஒருவருக்கு நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டாம். செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டால் உடனடியாக அந்த இடத்திலிருந்து வெளியேறிவிடுங்கள். பாவம் செய்து சம்பாதித்த பணம் பதினஞ்சு ஆண்டுகளிலேயே அழிந்து சாம்பலாகிவிடும் என்பது முன்னோர்களின் விதி. உங்களை முதுமை வரவேற்கும் கஷ்டம் கொடுப்பதற்காக இதனை மனதில் கொண்டு செயல்படுங்கள். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.